இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல மார்கழி மாதம் தவறாமல் விளக்கேற்றுங்கள், சகல சௌபாக்கியங்களும் உங்களை தேடி வரும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்ப பதிவுக்குள்ள போயிடலாம். நமது கலாச்சாரத்தில் விளக்கு என்பது மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக மார்கழி மாதம் முழுவதும் வீட்டு வாயிலில் அதிகாலை விளக்கேற்றி வழிபடுவது அனைத்து சௌபாக்கியங்களையும் பெற்றுத்தரும். தேவர்களின் அதிகாலை பொழுதாக விளங்கும் இம்மாதத்தில் வீட்டில் விளக்கேற்றி இறைவனை வழிபடுவது வீட்டில் சுபிட்சத்தை பெற்றுத்தரும் என்பது ஐதீகம். விளக்கை எப்படி ஏற்ற வேண்டும், அதன் தீபம் எப்படி இருக்க வேண்டும் என்பது கூட ஆன்மீக விதிகளில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. விளக்கை ஏற்றும் போது அதற்கு விளக்கெண்ணெய், நெய் அல்லது நல்லெண்ணெய் மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். இப்பொருட்களை உபயோகப்படுத்தும் போது மட்டும்தான் விளக்கின் தீபத்தில் ஒரு ஒளிவட்டம் வெளிப்படுகின்றது. இந்த ஒளிவட்டத்தினால் நாம் வசிக்கும் இடம் சுத்தமாகும், நமக்கு நன்மை தரும் வாய்ப்புகளும் அதிகரிக்கின்றது என்கிறார்கள். அன்றாடம் விளக்கேற்றி வழிபாடு செய்வதன் மகிமையை தெரிந்து கொள்வோமா? விளக்குகளில் காமாட்சி விளக்கு, பாவை விளக்கு, அன்னப்பச்சி விளக்கு, அகல், செம்பு, வெள்ளி விளக்கு, நில விளக்கு என பல வகை உண்டு. தினமும் காலை மாலை விளக்கேற்றுவது நம் பண்பாடு. சிலர் ஒற்றை திரி, இரட்டை திரி, 4 திரி, 5 திரி என போட்டு ஏற்றுவர். பஞ்சு திரி, வாழைத்தண்டு திரி, நூல் திரி இப்படி பல திரிகளிலும் விளக்கு ஏற்றுபவர்களும் உண்டு. தாமரை நூல் திரியில் விளக்கு ஏற்றினால் செல்வம் நிலைக்கும், முன்வினை பாவம் நீங்கும் என்பதும், பஞ்சு திரியில் விளக்கு ஏற்றினால் மங்களம் நிலைத்து நிற்கும், வாழைத்தண்டு திரியில் விளக்கு ஏற்றினால் மன சாந்தி உண்டாகும், வெள்ளை எருக்கம் பட்டை திரியில் விளக்கு ஏற்றினால் செல்வம் உண்டாகும், துன்பம் நீங்கும். புது மஞ்சள் நூலில் திரி செய்து விளக்கு ஏற்றினால் தீய சக்திகள் நம்மை விட்டு நீங்கி தெய்வீக அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. விளக்குகளை நல்லெண்ணெய் விட்டு ஏற்றுவது உத்தமம். கேரளா பகுதிகளில் மாலை 6:30 மணிக்கு முற்றத்தை பெருக்கி சுத்தம் செய்து நில விளக்கை இருபுறமும் திரிப்போட்டு ஏற்றுவர். வாசல் முற்றத்தில் வைக்கும் போது பெண்கள் மற்றும் குழந்தைகள் ராம நாமம் சிவநாமம் சொல்லுவர். சூரியன் மறையும் போது விஷ சக்திகள், விஷ ஜந்துக்கள் வீட்டிலே நுழையும். அதனை தவிர்க்கவும் விளக்கேற்றி நாமம் சொல்லும் போது அந்த இடத்தில் தெய்வீக சக்தி நிறையும் என்பதால் இப்படி செய்கிறார்கள். காலை பிரம்ம முகூர்த்தம் எனப்படும் 4 மணிக்கு பல வீடுகளில் விளக்கேற்றுவர். செம்பு, அகல், வெள்ளி விளக்கேற்றும் போது நம் உடலில் எந்த குறைபாடும் உள்ளதோ அதற்கேற்றபடி ஏற்றினால் குறை நீங்கும். மன சஞ்சலப்படும் போது பெரிய நில விளக்கில் நெய்யும் நல்லெண்ணெய்யும் ஊற்றி விளக்கேற்றி அசையாமல் சுடர்விடும் போது கண் திறந்து அமர்ந்து சுடரை நோக்கும் போது சஞ்சலம் நீங்கி மனம் தெளிவு பெறும். பஞ்சு நெய்யில் தீபம் ஏற்றினால் செல்வம் வளம் செழிக்கும். இலுப்ப எண்ணெய் விளக்கேற்றினால் நல்லது. முக்கூட்டு விளக்கேற்றினால் சேமம் உண்டாகும் என்பதும் ஐதீகம். பொதுவாக 4 மணி முதல் 6 மணி வரை தீபம் ஏற்ற உகந்த நேரமாகும். மாலையில் 5:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் தீபம் ஏற்றி விளக்கு பூஜை செய்தால் மிகுந்த பலன் தரும். விளக்குகளை கிழக்கு திசையில் ஏற்றி வழிபட கிரக தோஷமும் துன்பங்களும் நீங்கும். கடன் தொல்லையிலிருந்து விடுதலை பெற மேற்கு நோக்கி விளக்கு ஏற்ற வேண்டும். இதனால் உறவுகளின் மத்தியில் ஒற்றுமை அதிகரிக்கும். வடக்கு திசை நோக்கி ஏற்றினால் செல்வம், ஞானம், அறிவு மற்றும் மகிழ்ச்சி பெருகும். தெற்கு திசையை நோக்கி விளக்கு ஏற்றக்கூடாது. ஒவ்வொரு தானத்திற்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. அதேபோல் கோவில்களில் தீப தானம் செய்வதால் உயர்ந்த பதவிகளும் பொறுப்புகளும் வந்து சேரும் என்பது ஐதீகம். மகாலட்சுமி வாசம் செய்யும் மங்களகரமான இலை வெற்றிலை. இந்த இலையில் முறைப்படி தீபம் ஏற்றி வழிபட்டால் தீராத பண கஷ்டம் விரைவில் தீர வழி பிறக்கும். இந்த வழிபாட்டை மேற்கொள்ள ஒரு வெற்றிலையும் சின்ன மண் அகல் விளக்கும் தேவை. மண் அகலில் பசு நெய் ஊற்றி மஞ்சள் திரி போட்டு விளக்கு ஏற்ற வேண்டும். திரி மஞ்சள் நிறத்தில் இருக்க கொஞ்சமாக மஞ்சள் தூளில் தண்ணீர் அல்லது பன்னீர் ஊற்றி இந்த திரியை போட்டு பிசைந்த நிலையில் காய வைத்தால் மஞ்சள் திரி தயார். மஞ்சள் செல்வம் தரும் குரு பகவானுக்கு உகந்தது. பொதுவாக பெண்களில் சிலர் வீடுகளில் எல்லா நாட்களில் விளக்கேற்றி பூஜைகள் செய்வர். இன்றும் பல வீடுகளில் தினமும் மாட பிறையில் அகல் விளக்கு ஏற்றி வைப்பவர்கள் உண்டு. தினமும் வீட்டு வாயிலில் அகல் விளக்கு ஏற்றி வழிபடுவது மிகவும் நல்லது என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.